Hi buddies, இன்றைய காணொலியில் தமிழ்நாட்டினுடைய தேனி மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் ஒருவர் பெண் பார்க்க சென்ற இடத்தில் ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்றைய காணொலியும் கொஞ்சம் கூட திகிலும் அமானுஷ்யமும் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது போன்று உங்கள் வாழ்விலும் ஏதாவது திகில் சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா இந்த மின்னஞ்சலுக்கு அனுப்பலாங்க. ஒருவேளை அது கஷ்டமாக இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இன்ஸ்டாகிராம் லிங்க் கொடுத்துருக்கீங்க, அதில் போயிட்டு ஃபாலோ கொடுத்துட்டு வாய்ஸ் நோட்டாக கூட ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களாக இருந்தாலும் சரி, புதிய பார்வையாளர்களாக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsar investigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய தேனிக்கும் குமுளிக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு ஒரு பெண் பார்க்க சென்ற இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் காலகட்டத்தில் நடந்த சம்பவம் தாங்க இந்த சம்பவம். இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக அனுப்பியது வசந்த் அப்படிங்கிறவர் தாங்க. இது இவருக்கு நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க, இவருடைய பெரியப்பாவுக்கு நடந்ததாங்க இந்த சம்பவம். அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் காலகட்டத்தில் இந்த மின்னஞ்சலை அனுப்பிய வசந்த் இருக்கார் இல்லையா, அவருடைய பெரியப்பா பேர் ராமசாமிங்க. அவருடைய குடும்பத்தை பற்றி சொல்லணும்னா அப்பா அம்மா ராமசாமி மற்றும் அவருக்கு ஒரு தம்பி ரவின்ற ஒருத்தர் இருந்திருக்காருங்க. அவர் வேற யாரும் கிடையாதுங்க, இந்த மின்னஞ்சலை அனுப்பிய வசந்த் இருக்கார் இல்லையா, அவருடைய அப்பா தாங்க. அப்படி இருக்கையில இந்த ராமசாமியோட குடும்பமும் தேனிக்கு அருகாமையில தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ராமசாமிக்கு ஒரு முப்பத்தி மூணு வயது இருந்திருக்குங்க. இவருடைய வயது முப்பத்தி மூன்று ஆகியுமே இவருக்கு வந்து திருமண வரன் அமையவே இல்லைங்க. இதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் கிடையாதுங்க, இவருடைய அப்பா தான். ராசி சரியில்லை, ஜாதகம் பொறுத்து அமையல, தோசை இருக்கு அப்படின்றனால தட்டி கடிச்சிட்டே இருந்திருக்காங்க வரக்கூடிய வரன்கள் எல்லாத்தையுமே. அந்த சமயத்துல இவருடைய தம்பி ரவி இருக்கார் இல்லையா, இந்த மின்னஞ்சல் அனுப்பிய வசந்தோடைய அப்பா, அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்படியே நீங்க வரக்கூடிய வரன்கள் எல்லாமே தட்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அவனுக்கு வந்து கிழவன் ஆயிடுவான், வயசாயிரும், எனக்குமே திருமணம் நடக்காது அப்படின்ட்டு சத்தம் போட்டிருக்காருங்க. அதே சமயத்துல அவருடைய அண்ணன் இந்த ராமசாமி இருக்கார் இல்லையா, அவரும் எதிர்த்து கேட்டிருக்காருங்க அவங்களுடைய அப்பா கிட்ட, இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் அந்த வீட்டை விட்டே ஓடிடுவேன், ஒழுங்கா எனக்கு திருமணம் பண்ணி வைங்க, இல்லைன்னா என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியாது அப்படின்னு இருக்காருங்க. இதை கேட்டுக்கிட்டு அவங்களுடைய அப்பா என்ன பண்ணியிருக்காருன்னா அவங்களுடைய அம்மா கிட்ட வந்து வருத்தத்தோட சொல்லியிருக்காங்க, நான் என்ன வேணும்னேவா பண்றேன், அவனுக்கு வந்து எந்த பொருத்தமும் சரியா அமையல, வரக்கூடிய வரன்கள் பூராமே எக்கு தப்பா இருக்குது, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு இருக்காருங்க. அதன் பிறகு அவங்களுடைய அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதெல்லாம் நீங்க பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அவனுடைய வாழ்க்கை வந்து கெட்டே போயிடும், இப்படியே போயிருங்க, நீங்க வேற ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து எப்படியா சீக்கிரம் முடிச்சு வைங்க, இந்த ராசி இதெல்லாம் பார்க்காதீங்க அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு பிறகு இவங்க நினைச்ச மாதிரியே கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டத்துக்கு பிறகு இவங்களுக்கு தெரிஞ்ச கல்யாண புரோகிதர் ஒருத்தர் வந்திருக்காருங்க. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, உங்க வீட்டில் வந்து உங்க மாப்பிள்ளை இருக்காங்க, அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல வந்து ஒரு பொண்ணு இருக்காங்க, நம்ம வந்து சம்பந்தம் பேசி வைக்கலாமா, நான் முடிச்சு வைக்கிறேன் அப்படின்றாருங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்தா ராமசுவாமியோட அப்பா என்ன பண்றாருன்னா, நல்ல வேளை நீங்க பாத்தீங்க, நீங்க அந்த பொண்ணுகிட்டே உங்களோட குடும்பத்துக்கிட்டே பேசி முடிச்சிருங்க, நாங்க அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு இந்த கல்யாண புரோகிதர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த பெண் இருக்கக்கூடிய அந்த இடத்த பார்த்தீங்கன்னா தேனிக்கும் கும்பலிக்கும் இடைப்பட்ட பகுதியிலாங்க இருக்காங்க. அவங்ககிட்ட வந்து சம்மந்தம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. உடனே அந்த பெண் வீட்டார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாளைக்கே நீங்க வந்து காலையில கிளம்பி வர சொல்லுங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள, வந்ததுக்கப்புறம் நம்ம பேசி முடிச்சுக்கலாம், உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா அப்படியே பூ வச்சுட்டே போயிடட்டும் அப்படின்னு இருக்காங்க. இதை கேட்டுட்டு இந்த புரோகிதர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, மறுநாள் காலையில கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அதுக்கேற்ற ஏற்பாடை வந்து செஞ்சுட்டே இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மறுநாள் காலையில் விடிஞ்ச பிறகு இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இந்த ராமசாமி அவங்களுடைய தம்பி ரவி எல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த பொண்ணு வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து அதுக்கான வேலையை ஏற்பாடு செஞ்சுட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல வீட்டு வாசலை தாண்டறதுக்கு முன்னாடி திடீர்னு என்னாச்சுன்னு தெரியலங்க, அந்த ராமசாமியோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு திடீர்னு அப்படியே படபடப்பா வேர்க்க ஆரம்பிச்சிச்சுங்க. உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம சுத்தி இருக்க அவங்களுடைய உறவினர்கள் பூரா வந்து நெருங்கி வந்து பாக்குறாங்க. அப்படியே கண்கள் பூரா இருட்டிக்கிட்டு அப்படியே மயக்கம் போட்டே விழுந்துட்டாங்க. என்னடா ஆச்சு, கிளம்ப போற நேரத்தில் அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமம் தள்ளி தாங்க இருந்திருக்குது. அந்த காலகட்டத்தில் உங்களுடைய கிராமத்துல வந்து மருத்துவமனை வசதி இல்லை. உடனே என்ன பண்றாங்கன்னா, இவங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மாட்டு வண்டிக்காரர் இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டுட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அந்த மருத்துவமனைக்கே கூட்டிட்டு போறாங்க. அப்படி மருத்துவமனைக்கு போனதுக்கு அப்புறம் தாங்க ஒரு சில சிகிச்சையெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் அந்த டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க தினமும் காலையில சாப்பிட மாட்டாங்க போல, அதனாலதான் இவங்களுக்கு வந்து முடியாம இப்படி மயக்கம் போட்டு விட்டுட்டாங்க, வேற ஒன்றும் கிடையாது, பெட் ரெஸ்ட் எடுக்கணும், ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு தான் நீங்க உங்களை வந்து வீட்டுக்கே கூட்டிட்டு போக முடியும் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணி நேரம் கழிச்சு அந்த அவங்களுடைய அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்கள எழுப்பி உங்களுடைய வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடுறாங்க மாட்டு வண்டியிலேயே. அதன் பிறகு இந்த ராமசாமியோட அம்மாவை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரம் கழிச்சு என்ன பண்றாங்கன்னா, இந்த ராமசாமி இருக்கார் இல்லையா, அவர் வந்து கடுங்கோபத்தோட இருக்காங்க. பொண்ணு பார்க்கலாம்னு போற நேரத்துல இப்படி ஆயிடுச்சேம்மா, ஏமா ஒழுங்கா நீ சாப்பிட்டு தொலைய வேண்டியதானே, இந்த நேரத்துல நீ இப்படி பண்ணுவ அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவங்களுடைய அப்பா என்ன சொல்றாங்கன்னா, அவ என்னடா பண்ணுவா, நேரம் சரியில்லை, ராசி சரியில்லை, நான் தான் சொல்லிட்டு இருந்தேன்ல, நீ எதையுமே கேட்க மாட்டியா அப்படிங்கிறாங்க. உடனே இதை கேட்டுட்டு கோபமான ராமசாமி என்ன பண்றாருன்னா, யோ உனக்கு வேற வேலையே இல்லையா, எப்ப பார்த்தாலும் இதை தான் சொல்லிட்டு இருப்பியா, எனக்கெல்லாம் தெரியாது, இப்போ நம்ம போய் பொண்ணை பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்றாங்க. இதை கேட்டுட்டு இருந்தா ரவி என்ன சொல்றாருன்னா, அவன் தான் போய் பார்க்கணும்னு சொல்றான்ல, அம்மாக்கு தான் சரியாச்சுல, நம்ம கூட்டிட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்றாங்க. ஆனா அந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா தோராயமா மாலை நான்கு மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்துல இந்த ராமசாமியோட அம்மா என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எனக்கு சரியாயிடுச்சு, பையன் தான் ஆசைப்படுறான்ல, போய் பேசி முடிச்சுட்டுறாங்க, இந்த சம்மந்தமும் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம எப்போ சம்மந்தம் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க முடியாது, போய் முடிச்சுட்டு வந்துடலாங்க அப்படின்றாங்க. இதை கேட்டுட்டு இருந்தா ராமசாமியோட அப்பா என்ன பண்றாருன்னா, சரி இதுக்கு மேல நம்ம எதுவும் சொல்லி இவங்களை வந்து திருத்த முடியாது, இவங்க எல்லாருமே ஒரே குறிக்கோளோட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அந்த பொண்ணு வீட்டுக்கே போலான்ட்டு வீட்டோட வாசலை தாண்டி அந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கிராமத்தோட பஸ் ஸ்டாண்டு, அந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்கிறாங்கங்க. அப்படி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து நின்று கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்தை கடந்து தாண்டி இருப்பாங்கங்க. ஆனால் ஒரு பஸ்ஸு கூட அந்த இடத்த தாண்டி கிராஸ் பண்ணி போன மாதிரி தெரியலங்க. உடனே இந்த ராமசாமியோட அப்பாவும் அவங்களுடைய இந்த பையன் இருக்கார் இல்லையா ரவி, பக்கத்தில் இருக்க டீ கடைக்கு போய் நெருங்கி போய் கேட்குறாங்கங்க, என்னாச்சு பஸ் ஏன் வரவே இல்லை அப்படின்றாங்கங்க. உடனே இந்த டீ கடைக்காரர் என்ன சொல்றாருன்னா, எனக்கே தெரியலங்க, எப்பவுமே இந்த நேரத்தில் வந்து பஸ் வந்துடும், ஆனால் இன்னைக்கு பார்த்து எந்த ஒரு பஸ்ஸுமே வரல, எனக்கே குழப்பமாக தான் இருக்கு அப்படின்றாங்கங்க. இதை கேட்டுட்டு இருந்தா ராமசாமியோட அப்பாவுக்கு வந்து இந்த ராசின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் நான் ரொம்ப நம்பிக்கை கொண்டவர், அதே தாங்க சொல்லி புலம்பிட்டே இருந்திருக்காரு. நான் சொல்றேன் யாருமே கேட்க மாட்டீங்க, கெட்ட சகுனம் மாதிரி தெரியுது, யாருமே புரிஞ்சுக்க மாட்டீங்களே அப்படின்னு இருக்காருங்க. அந்த சமயத்தில் இவங்க யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் தூரத்துல இருந்து ஒரு சிமெண்ட் லோடு ஏற்றிட்டு வந்திருக்கக்கூடிய ஒரு லாரி ஒன்று இவங்க முன்னாடி நெருங்கி வந்துட்டு இருக்குங்க.
அந்த சமயத்தில் இதை பார்த்துட்டு இருந்த ரவி என்ன பண்றாருன்னா அந்த லாரியை வந்து கை காட்டி இப்படி மறிக்கிறாருங்க, லிஃப்ட் கட்டி ஏறி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இந்த லாரி டிரைவர் வந்து கீழே இறங்கிறாருங்க. கீழே இறங்கினதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, யார் நீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ரவி என்ன சொல்றாருன்னா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாருங்க. இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு, நாங்கள் பொண்ணு பார்க்க போகணும், அர்ஜென்ட்டா போய் ஆகணும், நீங்க போற பாதை அந்த பாதையில போறீங்கன்னா எங்களை வந்து இறக்கி விட்டுருங்க, குமுளிக்கு இடைப்பட்ட பகுதிகளில் தான் அந்த கிராமம் இருக்குது அப்படின்றாருங்க. இதை கேட்டுட்டு அந்த லாரி டிரைவர் என்ன சொல்றாருன்னா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அந்த வழியில தான் போறேன், உங்களை இறக்கி விட்டுறேன், வந்து ஏறிக்கோங்க அப்படின்றாங்க. உடனே உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அந்த லாரியிலே வந்து ஏறிடுறாங்க. அப்படி ஏறின பிறகு அந்த இடத்தை தாண்டி உங்க அந்த குமுளிக்கான இடத்துல வந்து அந்த மலைப்பகுதியில் வந்து அந்த லாரி வந்து கிளம்பி போயிட்டு இருக்குங்க. அந்த சமயத்துல தோராயமா அந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி இருந்திருக்குங்க. அப்படி வண்டி மலைப்பகுதியில் போயிட்டு இருக்கும்பொழுது இந்த ராமசாமி என்ன நினைக்கிறாருன்னா, நல்ல வேளை நம்ம எப்படி கிளம்பி வந்துட்டோம், இன்னைக்கு பொண்ணை பார்த்துருவோம், பேசி எப்படியா முடிச்சு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆசைகளோட அந்த வண்டியில போயிட்டு இருக்காருங்க. அந்த சமயத்துல அவங்க யாருக்குமே நினைச்சு கூட பார்க்க முடியாம திடீர்னு ஒரு டபால்னு ஒரு சத்தங்க. என்னடா ஒரு சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு லாரி டிரைவர் வந்து வண்டியை நிப்பாட்டிடுறாருங்க. கூட ஒரு கிளீனர் இருந்திருப்பார் போல. வண்டியிலேருந்து கீழே இறங்கி சுத்தி முத்தி பாக்குறாருங்க. பார்த்தா அந்த வண்டி லாரி இருக்கு இல்லையா, கீழே ஒரு டயர் மட்டும் பஞ்சர் ஆயிருக்குதுங்க. உடனே என்ன பண்றாருன்னா, என்னடா ஆச்சு, ஏன் இப்படி திடீர்னு இப்படி இதாயிடுச்சு, காலையில எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் நான் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. இதை கேட்டுட்டு இருந்தா ராமசாமியோட அப்பா மறுபடியும் தலையிலே கை வச்சு அடிக்க ஆரம்பிச்சிருக்காருங்க. நம்மளோட சகுனம் அவங்களே போட்டு ஆட்டுது, நீ வழங்காதவன்டா அப்படின்னு சொல்ற மாதிரி இவர் பேச ஆரம்பிச்சிருக்காருங்க. இதை கேட்டுக்கிட்டு ராமசாமி ரவி வந்து கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. பேசாம கம்முனு வா, உங்கள்கிட்ட நான் எதுவும் பேசிக்கிறதில்ல, டிரைவர்கிட்ட நாங்கள் பேசிக்கிறோம்னு சொல்லிட்டு டிரைவர் கிட்ட நெருங்கி போறாங்க. அந்த டிரைவர் என்ன சொல்றாங்கன்னா, தம்பி நான் என்னப்பா பண்றது, திடீர்னு பஞ்சர் ஆயிடுச்சு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, ஏதாவது ஒரு நாங்கள் சரி பண்ணி உங்களை கூட்டிட்டு போகலான்னு பாக்குறோம், அப்படி இல்லைன்னா இந்த வண்டி ஏதாவது கிராஸ் ஆகி போச்சுன்னா அந்த வண்டியில ஏற்றி விட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே இடத்துல வண்டி நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் கழிச்சு என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, அந்த லாரியோட டிரைவர் இருக்காங்க இல்லையா, கிளீனரு, அந்த லாரியை சரி பண்றதுக்கான வேலையை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த லாரியில ஏறிட்டு இவங்க மறுபடியும் அந்த பெண் இருக்காங்க இல்லையா, அந்த கிராமத்துக்கே போய் சேர்ந்துறாங்க. அப்படி அந்த பொண்ணு இருக்க கிராமத்தை போய் சேர்ந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா தோராயமா ஒரு இரவு ஏழு மணி இருந்துக்குங்க. இந்த சமயத்துல இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை பார்த்தா பெண் வீட்டாருக்கு பேரதிர்ச்சிங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து காலையிலான வர சொல்லியிருந்தாங்க. அதுக்கு இடையில வந்து உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் ஃபோன் வசதி எதுவுமே இல்லைங்க. இந்த புரோகிதருமும் வந்து எதுவுமே சொல்லவே இல்லை. திடீர்னு இந்த சமயத்துல வந்து இப்படி இரவு நேரத்தில் வந்து இருக்காங்களே, இவங்ககிட்ட என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு உங்க வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள கூப்பிடாம கூட அப்படி தகச்சு போய் பாக்குறாங்க. இதை பார்த்துட்டு இருந்தா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இந்த ராமசாமி குடும்பத்தார்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, நீங்க ஒன்றும் தப்பா நினைக்காதீங்க, நாங்க காலையிலே வர வேண்டியது ஒரு சின்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நடந்த எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து சொல்லவே இல்லைங்க. சொன்னா அந்த பெண் வீட்டுக்காரங்க வந்து பயப்படுவாங்க அப்படின்றது மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு எந்த விஷயத்தையுமே சொல்லலைங்க. அதுக்கு பிறகு இந்த பெண் வீட்டுக்காரங்க என்ன பண்றாங்கன்னா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நம்ம சொல்றதை கேட்காம வந்துட்டாங்க, அவங்கள போகவா சொல்ல முடியும், நம்ம வீட்டுக்குள்ள கூப்பிட்டு பேசிக்கிடுவோம், ஏன்னா சுத்தி இருக்கவங்க பூரா ஏதாவது தப்பா நினைச்சுக்குவாங்க இல்லையா, அதனால வந்து வீட்டுல கூட்டிட்டு வந்து நம்ம உள்ளுக்குள்ள போய் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டுறாங்க. அப்படி வீட்டுக்குள்ள வந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமா வந்து அடுத்த கட்டமா நம்ம என்ன செய்யலாம், வரதட்சணை எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்றத பத்தி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க ஒரு அரை மணி நேரம் தொடர்ந்து. அதன் பிறகு இந்த ராமசாமி என்ன பண்றாருன்னா, ரொம்ப நேரம் ஆச்சு, வந்ததுல இருந்து பார்த்துட்டு பொண்ணை காட்டவே மாட்டாங்க, நீங்க வந்து உங்க பொண்ணை கூப்பிடுங்க, நான் பொண்ணை பார்க்கணும் அப்படின்னு இருக்காங்க. இதை கேட்டு இருந்தா அந்த பெண் வீட்டுக்காரங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதெல்லாம் பொண்ணை காட்ட முடியாதுப்பா, நீங்க வந்திருக்கிறது மாலை நேரம், காலையில வந்துட்டு நாங்க கூட நாங்க பா காமிச்சிருப்போம், இந்த நேரத்துல வந்துட்டு நீங்க இப்படி பேசுறீங்களாப்பா அப்படின்றாங்க. உடனே ராமசாமி என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க, நான் கல்யாணம் பண்ணுன்ற ஒரு முடிவோட தான் வந்திருக்கிறேன், ரெண்டு வீட்டாருக்கும் வந்து நம்ம சம்மதத்தோட இப்போ பேசிட்டு இருக்கிறோம், எல்லாம் கை கூட்டிடுச்சுல, அப்புறம் என்ன நீங்க தங்கிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் பொண்ணுக்கிட்ட நான் கொஞ்சம் நேரம் பேசணும், மனசு விட்டு பேசணும், எனக்கு அவங்கள பிடிச்சிருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு இருக்காருங்க. இதை கேட்டுட்டு இருந்த பெண் வீட்டுக்காரங்க வந்து அப்படி கோபத்தோட ஒரு விஷயத்த சொல்றாங்கங்க. இதை கேட்டுட்டு இருந்த ராமசாமியோட குடும்பம் பூராமே அதிர்ச்சி ஆயிட்டாங்கங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா, எவ்வளோ தைரியம் இருந்தால் நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லியிருப்பீங்க, எங்களோட குடும்ப பழக்கத்துல இந்த மாதிரி கிடையாது, பொண்ணை வந்து யாருமே பார்க்க மாட்டாங்க, அந்த திருமணம் அந்த மண்டபம் இருக்குது இல்லையா, அந்த மண்டபத்தில் உட்காந்துருக்கப்பதான் பொண்ணை பார்ப்பாங்களே தவிர மற்ற நேரம் வந்து பேசிக்க மாட்டாங்க, நீங்கள் என்னங்க புதுசாக பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு இருக்காங்கங்க. இதை கேட்டுட்டு இருந்தா ராமசாமியோட தம்பி ரவி என்ன பண்றாருன்னா, இவ்வளோ சொல்லிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் என்னங்க திரும்ப திரும்ப அடமுடிச்சுட்டே இருக்கீங்க, நாங்கள் கல்யாணம் பண்ணுற முடிவோட தான் நாங்கள் வந்துட்டு இருக்கோம், அவங்க ரெண்டு பேருக்கும் மனசு ஒத்து போகணும் இல்லையா, அதனால தயவு செஞ்சு பேச விடுங்க, இப்பெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு பிறகு இந்த பெண் வீட்டுக்காரங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, அப்படி தயங்கிக்கிட்டே ஒரு பதட்டத்தோட அப்படியே எங்களுக்குள்ளே நின்றுக்கிட்டே இருந்திருக்காங்க. இவங்ககிட்ட எந்த பதிலுமே பேசல. உடனே ராமசாமியோட அம்மா என்ன சொல்றாங்கன்னா, அவங்க பொண்ணை வந்து என் பையன் வந்து கடிச்சு தின்ன போறது கிடையாது, பேசதான் போறான், ரெண்டு மனசுக்கு ஒத்து போச்சுன்னா நம்ம வந்து சீக்கிரமாவே முடிச்சிடலாம்ல அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க. இதை கேட்டு இருந்த பெண் வீட்டுக்காரங்க வந்து சிரிக்கவே இல்லைங்க. ஆனா சரி நீங்க சொல்றதுக்கு சம்மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இந்த ராமசாமி என்ன பண்றாருன்னா, அதே மாடிக்கு போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட பேசலாம்னு சொல்லி முயற்சி பண்ணி இவர் தனியாவே போறாருங்க. அதுக்கு பிறகு என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, அன்றைய கிழமை பார்த்தீங்கன்னா தோராயமா வெள்ளிக்கிழமைங்க. அந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா தோராயமா ஒரு எட்டு மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்துல இந்த ராமசாமியை அந்த பொண்ணுகிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு அந்த வீட்டோட மாடிப்படியில ஏறி போயிட்டு இருக்காரு இல்லையா, அந்த வீட்டோட அமைப்பை பத்தி சொல்லணும்னா கொஞ்சம் அவுட்டர் பகுதியில தாங்க அமைந்திருக்கு. இந்த வீட்டை சுத்தி ஒரு ரெண்டு மூணு வீடு தான் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் இருக்குது. சுத்தியும் தென்னந்தோப்பு தாங்க இருந்திருக்குது. அப்படி காத்து சிலுசிலுன்னு அடிக்கக்கூடிய அந்த நேரத்துல கருகுமடா இருக்கக்கூடிய அந்த இருட்டுல இவர் வந்து அந்த பொண்ணுகிட்ட பேசலாம்னு சொல்லி மாடியில ஏறி போறாருங்க. ஆனா மாடியில வந்து ஒரு விளக்கு கூட போடலைங்க. அப்படி என்னடா இது இருட்டா இருக்குதே, இருந்தால் நம்ம பொண்ணுகிட்ட பேசணும், அதுதானே நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட போய் நெருங்கி பேசலாம்னு சொல்லி முயற்சி பண்ணி இந்த ராமசாமி இப்படி இந்த பொண்ணுகிட்டே போறாருங்க. அதுக்கு பிறகு அந்த பொண்ணுகிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிருக்காருங்க. எனக்கு முப்பத்தி மூணு வயசாச்சு, இதுவரை எனக்கு வந்து திருமணமே நடக்கல, என்னோட திருமண வாழ்க்கையில நான் ஏகப்பட்ட விஷயத்த செய்யலாம் அப்படின்னு நான் நினைச்சு வச்சிருக்கேன், காதலிச்சு கல்யாணம் பண்ணணுன்றது எனக்கு ஆசை, ஆனா இது வரைக்கும் நான் எந்த பொண்ணையும் காதலிச்சது கிடையாது, கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அந்த பொண்ணையை காதலிச்சோம்னா இன்னும் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன், உனக்கு இது சம்மதமா, என்னை ரொம்ப பிடிச்சிருக்குதா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனசுக்குள்ள இருக்க ஆசையை பூரா வெளியே காமிச்சிட்டு இருக்காருங்க அந்த பொண்ணுகிட்ட. ஆனா அந்த விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு அந்த பொண்ணு அப்படி திரும்பியே நின்றுக்கிட்டு ம் ம் அப்படின்ட்டே சொல்லிட்டு இருந்திருக்குங்க. உடனே ஒரு கொஞ்சம் கோவமே வந்துருச்சுங்க. என்னம்மா நான் அப்போதிருந்து வந்ததுலேருந்து பேசிட்டு இருக்கேன், நீ எதுவுமே கேட்காம அப்படி ஊன்னு சொல்லிட்டு திரும்பியே நிற்கிறேம்மா, கொஞ்சம் திரும்புமா அப்படின்னு இருக்காங்க. இதை கேட்டுட்டு இருந்த அந்த பொண்ணு எதுவுமே சொல்லாம மறுபடியும் அப்படி ஊன்னு சொல்லிட்டு திரும்பியே நின்று இருக்காங்க. கேள்வி கேட்டதும் அந்த பொண்ணு எந்த பதிலும் சொல்லலே இல்லையா, அதனால கடுங்கோபத்தோட அந்த பொண்ணுகிட்ட மறுபடியும் கேட்கிறாருங்க. உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, என்ன உனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னா என் முகத்தை பார்த்து நீ சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட ஷோல்டர்ல லைட்டா தாங்க டச் பண்ணிருப்பாரு. அப்படி அந்த பொண்ணு திரும்பி இந்த ராமசாமியோட முகத்தை பார்த்து அடுத்த நிமிஷம் தாங்க இவரோட வாழ்நாள்ல நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு காட்சியை பாக்குறாருங்க. அப்படி திரும்பி பார்த்தா அந்த பொண்ணோட முகத்தை பார்த்தீங்கன்னா அப்படி செக்கச்செவன் சிவந்த கண்களோட கருப்படிச்ச மாதிரி தாங்க முகம் இருக்குது. நாக்கு பார்த்தீங்கன்னா அப்படி வயிறு வரையும் அப்படி தொங்கி இருக்குங்க. இந்த கோரமான காட்சியை பார்த்துட்டு இருந்தா ராமசாமிக்கு அப்படி வேர்த்து விட விடக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அடுத்த நிமிஷம் அவருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாம அந்த இடத்துல எப்படி ஒரு நடுங்க ஆரம்பிச்சிட்டாருங்க. அதுக்கு பிறகு அந்த பொண்ணு என்ன சொல்லுச்சுன்னா, எவ்வளவு தைரியம் தான் நீ என்னையே பொண்ணு பார்க்க வந்திருப்ப, உனக்கும் உன் குடும்பத்துக்கும் சரி எவ்வளவோ தடங்கள் கொடுத்தேன், அதையும் தாண்டி நீங்க வந்துட்டீங்க, இந்த இடத்த அடுத்த நிமிஷமே நீங்க காலி பண்ணி ஓடலைன்னா இதே இடத்துல உங்களை குழி தோண்டி புதைச்சிருவேண்டா அப்படின்ட்டு ஒரு ஆக்ரோஷமான குரல்ல ஆங்காரமா கத்திருக்குங்க. இதை கேட்டுட்டு இருந்த இந்த ராமசாமி என்ன பண்ணியிருக்காருன்னா, அடுத்த நிமிஷம் அந்த இடத்த விட்டு ஒரு நாள் நடக்க முடியலங்க, அப்படியே தவந்து தவந்து போயிருக்காரு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா கைகாலெல்லாம் அப்படியே ஃபிக்ஸ் வந்த மாதிரி இழுக்க ஆரம்பிச்சிருக்குங்க.
அதோட தயங்கிக்கிட்டே அப்படி மாடிப்படியிலேருந்து கீழே அப்படியே தட தடன்னு கீழே உருண்டு போய் விழுந்திருக்காருங்க. அப்படி இந்த ராமசாமி கீழே தட தடன்னு கீழே உருண்டு விழுந்திருக்காரு இல்லையா, அப்படி விழுந்ததை பார்த்து அவங்களுடைய பெற்றோர்கள் பூரா என்ன பண்றாங்கன்னா, என்னடா ஆச்சு, ஏன்டா அப்படி கீழே வந்து விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஆனா ராமசாமி வந்து பதிலே பேசலங்க. ஃபிக்ஸ் வந்த மாதிரி கைகாலெல்லாம் இழுத்துட்டு இருக்காருங்க. இதை பார்த்துட்டு இருந்த ராமசாமியோட குடும்பம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவனுக்கு இந்த மாதிரி வந்ததே கிடையாது, என்ன திடீர்னு இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எதிர்ப்புறத்துல இருக்க அந்த பெண் வீட்டாரை வந்து பாக்குறாங்க. ஆனா அவங்க அதே இடத்துல அப்படி பதட்டத்தோட நின்றுட்டு இருக்காங்க. என்னங்க என்னோட பையன் இப்படி துடிச்சிட்டு இருக்கா, நீங்க வாட்டுக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, பக்கத்துல வந்து ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க. ஆனா இதை கேட்டுட்டு இந்த பெண் வீட்டுக்காரங்க வந்து அப்படியே அதே இடத்துல நின்றுட்டு இருந்திருக்காங்க. உடனே ராமசாமியோட அப்பா என்ன பண்றாருன்னா, என்ன ஆச்சு தம்பி, உனக்கு என்ன ஆச்சு, யார் இப்படி பண்ணா, அந்த பொண்ணு எதுவும் தள்ளி விட்டுச்சா அப்படின்னு கேட்கறாங்க. ஆனா அந்த ராமசாமி என்ன சொல்றாருன்னா, அப்படி உளறிட்டே சொல்லியிருக்காருங்க, இந்த வீட்டை விட்டு போயிருவோம்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, நம்ம எல்லாத்தையும் கொன்றுவோம் மிரட்டுறாப்பா அப்படின்னு சொன்னோடனே இந்த ராமசாமியோட அப்பா என்ன பண்றாருன்னா, இது வேற யார் வேலையும் கிடையாது, அந்த பொண்ணு தான் ஏதோ மிரட்டி இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாடிப்படி கட்ட நோக்கி இவர் ஏறி இந்த பொண்ணுகிட்ட சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்றாருங்க. ஆனா இந்த ராமசாமி வந்து எவ்வளவு தடுக்கிறாருங்க, போகாதீங்க போகாதீங்கன்ட்டு. இதை கேட்காம அந்த ராமசாமியோட அப்பா என்ன பண்றாருன்னா, மாடிப்படி ஏறி அந்த மேல் மாடி, அந்த மொட்டை மாடி இருக்கு இல்லையா, அந்த ஃப்ளோருக்கே போயிட்டாருங்க. அப்படி போன அவருக்கு பேரெதிர்ச்சி உண்டாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த பொண்ணுகிட்ட சண்டை போடலான்ட்டு அந்த மொட்டை மாடிக்கு போயிருக்காரு இல்லையா, அப்படி போனவர் அந்த பொண்ணு வந்து திருமண நிலையில தாங்க இருந்திருக்குது. என்னம்மா நீ என்னம்மா பண்ணி வச்சிருக்க, என் பையனை பிடிச்சி தள்ளி விடு அப்படின்னு கேட்டிருக்காருங்க. அடுத்த நிமிஷமே அந்த பொண்ணு வந்து அப்படி திரும்பி பார்த்துருக்கேன். அதே கோர முகத்தை அவர் பார்த்துட்டு அப்படியே மயங்கி இப்படி படிக்கட்டில் வந்து விழுந்திருக்காருங்க. விழுந்த அடுத்த நிமிஷமே அவர் வந்து சுதாரிச்சிட்டாருங்க. சுத்தி இருக்க அவங்க உறவினர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த ரவி எல்லாருமே எந்திரிச்சிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க. அப்படி வீட்டை விட்டு வெளியே வந்த ராமசாமியோட குடும்பம் என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, அந்த பெண் வீட்டுக்காரங்களை முறைச்சு பார்த்துக்கிட்டு, இங்க என்ன நடக்குது, என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கீங்க, யார் நீங்க, எல்லாம் செய்வனை பண்ற ஆளுகளா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அந்த பெண் வீட்டுக்காரங்க எந்த ஒரு பதிலுமே சொல்லவே இல்லைங்க. அப்படி கப்சுப்புன்னு சைலண்டாவே இருந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்தா இவங்களோட குடும்பத்தார்கள் பூரா என்ன பண்றாங்கன்னா, இவங்கள்ட்ட பேசுறதே வேஸ்ட்டு, நம்ம எதுவாக இருந்தாலும் இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமத்தை தாண்டி இவங்க பஸ் ஸ்டாண்டுக்கே நெருங்கி வராங்கங்க. இவங்க ஊருக்கு போகணும் இல்லையா, அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுறாங்க. அப்படி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்த போகிறோம் பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் ஒரு டீ கடை வந்து மூடிட்டு இருந்திருக்காங்க. அந்த டீ கடைக்காரர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நேரத்தில் இங்கே பஸ்ஸெல்லாம் கிடையாதுங்க, நீங்கள் தவறாக இங்கே வந்துட்டீங்க, ஒரு கார் பிடிச்சி வேணா நீங்கள் போக முடியும், மற்றபடி இங்கே தான் இருக்கணும் அப்படின்றாங்க. இதை பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த ராமசாமி இருக்கார் இல்லையா, ஏற்கனவே அவருக்கு உடல்நல சரியில்லாத மாதிரி தானே ஃபிக்ஸ் வந்துட்டு இருந்துச்சு, மறுபடியும் அவருக்கு ஃபிக்ஸ் வந்துருக்குங்க. இதை பார்த்துட்டு இருந்த ராமசாமியோட அப்பா என்ன பண்றாருன்னா, இது வந்து நம்ம நார்மலாக அவனுக்கு எதுவும் கிடையாது, ஏதோ ஒரு ஆன்மா தான் அவனை பயமுறுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு கோயில் கூட இருந்துச்சுன்னா அங்கக்குள்ள கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து பக்கத்தில் ஒரு கருப்புசாமி கோயில் கூட்டிட்டு போறாங்க. அதே கிராமத்தை சேர்ந்து அந்த கருப்புசாமி கோயில் கிட்ட நெருங்கி போனதுக்கப்புறம் அங்கக்குள்ள யாருமே கிடையாதுங்க. இவங்க வந்து அந்த கோயில்கிட்டே உட்காந்துறாங்க. உட்கார்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ராமசாமி இருக்கார் இல்லையா, அப்படியே நார்மலாக இருக்காருங்க. அதுக்கு பிறகு என்ன பண்றேன்னு தெரியாம அந்த கோயிலுக்கிட்டே அப்படியே தங்கிட்டு விடிய விடிய தூங்காம அங்கக்குள்ளே கடந்திருக்காங்க. அதுக்கு பிறகு மறுநாள் காலையில் விடிஞ்ச பிறகு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி வாக்குல அந்த கோயிலோட பூசாரி அந்த கோயிலுக்கே நெருங்கி வந்துடுறாருங்க. நெருங்கி வந்ததுக்கப்புறம் உங்களோட குடும்பத்தார்கள் வந்து தூங்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எழுப்பி விட்டுறாங்க. எழுப்பி விட்டதுக்கப்புறம் யார் நீங்க, எங்களுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டோன்னே இந்த ராமசாமியோட அப்பா அவங்களுடைய குடும்பத்தாருக்கு பூரா என்ன சொல்றாங்கன்னா, நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. இதை கேட்டு ஆடி போன பூசாரி என்ன சொல்றாருன்னா, அந்த குடும்பத்திலயா நீங்க போய் பார்த்தீங்க, அந்த வீட்டுக்கா போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க.
என்ன சாமி சொல்றீங்க, எங்களுக்கு எதுவுமே புரியல அப்படின்னு சொன்னோடனே இந்த பூசாரி என்ன சொல்றாருன்னா, நீங்க பொண்ணு பார்க்க தானே வந்தீங்க, அந்த வீட்டுக்கா போய் பொண்ணு பார்க்க போனீங்க. இதை கேட்டுட்டு ராமசாமியோட அப்பாவும் அவங்களோட அம்மாவும், சாமி நீங்க என்ன சொல்றீங்கன்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல, மறுபடியும் நீங்க தெளிவா சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு பிறகு இந்த பூசாரி சொன்ன விஷயத்தை கேட்டுட்டு இவங்க எல்லாருக்குமே கொலையை நடுங்கி போச்சுங்க. அப்படி இந்த கோயில் பூசாரி என்ன சொன்னாருன்னா, தம்பி உங்க குடும்பம் கிடையாது, நீயும் கிடையாது, வேற யாரா இருந்தாலுமே அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ண முடியாது, அந்த பொண்ணோட வாழ்க்கை அவ்வளவுதான் அப்படின்றாருங்க. உடனே இதை சுத்தி இப்படி பிரமிச்சு போய் இப்படி மிரண்டு போய் பார்த்துருக்காங்க இல்லையா, மறுபடியும் இந்த கோயில் பூசாரி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த பொண்ணோட உடம்புல பேய் பிசாசெல்லாம் கிடையாது, காளி தேவி குடியிருக்கா அப்படின்றாங்க. இதை கேட்டுட்டு ராமசாமியோட குடும்பத்தார் அப்படியே ஆடி போயிட்டாங்க. என்னங்க சொல்றீங்க, அந்த பொண்ணோட உடம்புல சாமியா இருக்குது, அந்த சாமியா எங்களை பார்த்து பயமுறுத்துச்சு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுட்டு இருந்தா பூசாரி என்ன சொல்றாருன்னா, பல வருடங்களுக்கு முன்னாடி இந்த பொண்ணு பார்க்க வந்தாங்க இல்லையா, அந்த பொண்ணோட அப்பா அம்மாவுக்கு பத்து வருஷமா குழந்தையே இல்லையாங்க. அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க போகாத கோயில் குளமே கிடையாதுங்க. ஏகப்பட்ட இடத்துல வந்து தவமா தவம் இருந்திருக்காங்க. ஆனா எங்கே போயுமே உங்களுக்கு வந்து இந்த ஒரு குழந்தைய பிறக்கலங்க. உடனே கடைசியில மனவிரக்தியில என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு பத்திரகாளி கோயில்கிட்ட போய் நெருங்கி போய் அந்த வாசல்கிட்ட போய் உட்காந்து அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி கணவன் மனைவி அழுததுக்கு அப்புறம் அந்த கோயிலோட பூசாரியோட உடம்புல வந்து அருள்வாக்கா வந்து ஒரு பத்திரகாளி வந்து சாமி வந்து இறங்கிச்சு போலங்க. அருள்வாக்கா சொல்லியிருக்குங்க, உனக்கு என்ன வேணும்னு கேளு, நான் உனக்கு தரேன் அப்படின்னு இருக்குங்க. உடனே இதை கேட்டுட்டு இருந்தா கணவன் மனைவி என்ன பண்ணிருக்காங்கன்னா, எங்களுக்கு குழந்தையே கிடையாது, நாங்களும் போகாத இடமே கிடையாது, எங்க போயுமே எங்களுக்கு வந்து குழந்தை பிறக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க, நீங்க தான் எங்களுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும், எங்களை காப்பாத்துமா அப்படின்னு இருக்காங்க. இதை கேட்டுட்டு இருந்தா கோயில் பூசாரியோட உடம்புல இருந்த காளிதேவி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ இந்த கோயிலை விட்டு நீ போன ஒரு வருஷத்துலயே உனக்கு வந்து குழந்தை பிறந்துரும், இது வந்து நான் அருள்வாக்கா உனக்கு சொல்றேன், ஆனா அப்படி குழந்தை பிறந்துச்சுன்னா நீ எனக்கு என்ன செய்வ அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை கேட்டுட்டு தான் கணவன் மனைவி என்ன பண்றாங்கன்னா, எனக்கு பிறக்கிற முத குழந்தைய வந்து உனக்காகவே நான் கோயிலுக்கு வந்து நான் நேர்ந்து விட்டுறேன், அது பொண்ணா இருந்தாலும் சரி பையனா இருந்தாலும் சரி, அது உனக்காகவே உன் கோயிலுக்காகவே நான் அர்ப்பணிச்சிடறேன் அப்படின்னு இருக்காங்கங்க. இதை கேட்டுட்டு இருந்தா அந்த கோயில் பூசாரியில உடம்புல இருக்கக்கூடிய அந்த காளிதேவி என்ன சொல்லியிருக்குன்னா, நீ பேச்சுவார்த்தை மாற மாட்டேல, சத்தியமா தானே சொல்ற அப்படின்றாங்க. உடனே இந்த கணவன் மனைவி என்ன பண்றாங்கன்னா, சத்தியமா சொல்றேன்னு சொல்லிட்டு இந்த விபூதி இந்த தட்டில் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த தீபத்திலே கையில அடிச்சு சத்தியம் பண்ணிருக்காங்க. அதுக்கு பிறகு இந்த பூசாரி உடம்புல இருக்க பத்திரகாளி என்ன சொல்லியிருக்குன்னா, நீ சொன்னதை நீ நிறைவேற்று, நான் சொன்னதை உனக்கு நான் நிறைவேற்றி ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரி உடம்புல இருந்து அந்த சாமியை வந்து இறங்கிருச்சுங்க. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு வருடம் கழிச்சு இவங்களுக்கு நினைச்ச மாதிரியே ஒரு பெண் குழந்தை வந்து பிறந்திருக்குங்க. அந்த பெண் குழந்தை தான் இவங்க வந்து பார்க்க வந்திருந்தாங்க இல்லையா, பொண்ணு பார்க்க வந்திருந்தாங்க இல்லையா, அதே பொண்ணு தாங்க. அதன் பிறகு அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இன்னொரு குழந்தை பிறந்துருச்சுங்க, ஒரு ஆண் குழந்தை. அவங்க மொத்தம் அந்த வீட்டில் வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த குழந்தை பிறந்து பதினாறு வருஷம் இவங்களுடைய குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. ஆனா அதுக்கு பிறகு தாங்க அந்த பொண்ணு வயசுக்கு வந்த பிறகு அவங்களுடைய வாழ்க்கையில் அமானுஷ புயலை வீச ஆரம்பிச்சிச்சு. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, திடீர் திடீர்னு அந்த வீட்டில் வந்து ஏதாவது ஒரு தவறாக ஒரு விஷயம் நடக்கக்கூடியதோ, அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு விபத்து ஏற்படுறதோ, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டே இருக்குங்க. அதுக்கு பிறகு பக்கத்தில் இருக்க கோயிலை வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படியே நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டாங்க. உங்களுடைய பொண்ணை வந்து நீங்க வந்து காணிக்கையா கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்களா, அந்த கோயிலுக்கே அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்களா, அந்த வாக்கை ஏன் மீறிட்டீங்க, அதனாலதான் அந்த பத்திரக்காளியே வந்து உங்களோட குடும்பத்துக்கு வந்து ஏகப்பட்ட விஷயத்துல வந்து கெடுதலை வந்து செஞ்சுட்டு இருக்குது, நீங்க சொன்னதை நிறைவேற்றிருங்க, இல்லைன்னா அது உங்களை விடாது அப்படின்னு இருக்காங்கங்க. ஆனா இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களோட இரண்டாவது வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்க ஆண் பையன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த குழந்தை இந்த குழந்தைய வந்து ரொம்ப பாசமா வளர்த்த காரணத்தினால அதை வந்து விட்டு கொடுக்கவே இவங்களுக்கு மனசு இல்லைங்க. அதனால இவங்க வந்து அந்த கோயிலுக்காக அர்ப்பணிக்காம இவங்க வீட்டிலேயே வச்சு வளர்த்துட்டு இருந்திருக்காங்க ரொம்ப பாசமா.
அதனால இந்த விஷயத்தை வந்து அந்த சாமியவே நம்ம வந்து தோக்கடிச்சுருவோம், முறியடிச்சிருவோம், கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்னா இந்த பிரச்சனை வந்து மீண்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வரன்கள் வந்து பார்த்துருக்காங்க. ஆனா இவங்க எப்பெல்லாம் இந்த திருமணத்துக்காக முயற்சி எடுக்கிறாங்களோ அப்போ பூரா தடையாவே வந்திருக்குங்க. அந்த சமயத்துல தான் இந்த ராமசாமியும் பொண்ணு பார்க்க வந்திருப்பார் போல, அதே மாதிரி தடையாவே வந்துருக்குதுங்க. இப்படி நடந்த எல்லா விஷயத்தையுமே இந்த கோயில் பூசாரி சொன்ன விஷயத்தை கேட்டுட்டு இவங்களுடைய குடும்பத்தார்கள் பூரா ஆடி போயிட்டாங்க. உடனே ராமசாமியோட அப்பாவும் அம்மாவும் அந்த கோயில் பூசாரியை பார்த்துட்டு என்ன கேட்குறாங்கன்னா, இந்த எந்த விஷயத்தையுமே எங்ககிட்ட அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து சொல்லவே இல்லையே, சொல்லியிருந்தா நாங்கள் பார்க்க வந்திருக்கவே மாட்டோமே அப்படின்றாங்கங்க. ஆனால் அந்த கோயில் பூசாரி என்ன சொல்றாருன்னா, அது எப்படி சொல்லுவாங்க, இது கிராமம் தம்பி, அதனால ஒரு சின்ன விஷயம் சொன்னாவே அந்த ஊர் புறம் பரவிடும், அதனால தன்னோட பொண்ணோட வாழ்க்கையை போயிடும்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து பயந்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பொண்ணு அப்படி இருக்குதுன்றது வந்து ஊரில் பாதி பேருக்கு தெரியும், தெரிஞ்சாலுமே இதை வந்து நிறைய பேருக்கு தெரியக்கூடாது அப்படின்றதுனால யாராவது கல்யாணம் பண்ணிக்க வந்துட்டாங்கன்னா அவங்ககிட்ட வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுவுமே நடக்க முடியாமல் போனது வந்து பெரிய வருத்தம் தான். இதை வந்து எங்கனாலையும் சரி பண்ண முடியாது, ஏகப்பட்ட மாந்திரிகம் தாந்திரிகம்லாம் பண்ணி பார்த்துருக்காங்க. ஆனால் அதை தாண்டி அவங்களால எதுவுமே பண்ண முடியல. காளி தேவி அவ உடம்புலேயே குடியிருக்குது, அருள்வாக்கு சொல்லக்கூடிய அந்த பெண்மணி தான் அந்த பெண்மணி அப்படின்னு இருக்காருங்க. இதை கேட்டுட்டு ராமசாமியோட குடும்பத்தார்கள் பூரா என்ன பண்ணிருக்காங்கன்னா, ரொம்ப நன்றி சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயில் பூசாரி கிட்ட நன்றி சொல்லிட்டு இவங்களுடைய கிராமத்துக்கே கிளம்பி வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு என்னாச்சு பார்த்தீங்கன்னா, இந்த கிராமத்தை தாண்டி இவங்களுடைய கிராமத்தை கிளம்பி வந்து கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டத்திற்கு பிறகும் கூடங்க இந்த ராமசாமிக்கு தினமும் வந்து காய்ச்சலாகவே இருந்திருக்குங்க. திடீர் திடீர் நைட் நேரத்தில் வந்து அலறி எந்திரிக்கிறது, யாரோ ஒரு கோர முகம் வந்து பக்கத்தில் வந்து மிரட்டுற மாதிரி அந்த மாதிரியே தோணிருக்குங்க. இவங்களும் கோயில் குளத்துக்கு ஒவ்வொன்றுக்கா போய் போய் அலைஞ்சு பார்த்துருக்காங்க. ஆனால் ஒரு பத்து நாள் கழிச்சு தாங்க அவர் வந்து இயல்பான நிலைக்கே மாறி இருக்காரு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் காலகட்டத்தில் என்னுடைய குடும்பத்தில் நடந்தது பிரதர். அந்த சம்பவத்துல வந்து என்னுடைய பெரியப்பா வந்து அடுத்த திருமணமே பண்ணிக்கல, பொண்ணு பார்க்க போகணும் அப்படின்னு சொன்னாவே அவருக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை உடம்புல வந்துடும், அதனால ஏதோ பாதிக்கப்பட்டார் போல, அதனாலவே திருமணமே வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து கடைசியில் வந்து கட்ட பிரம்மசாரியாவே இருந்து இப்போ வந்து இப்போ ரீசெண்டாக தான் இறந்தே போனார். அவருக்கு வந்து இறந்து போறப்ப ஒரு எழுபத்தி மூணு எழுபத்தி ரெண்டு வயது இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மின்னஞ்சலை அனுப்பிய வசந்த் சொல்லி முடிச்சிருக்காருங்க. இந்த ராமசாமியோட தம்பி ரவி இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சாங்க. அவருடைய பையன் தான் அந்த வசந்த்ன்ற ஒரு மின்னஞ்சலை அனுப்பிய நபர். இந்த மின்னஞ்சலை அனுப்பிய வசந்துக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாங்க. இது போன்ற தரமான சுவாரஸ்யமான த்ரில்லான நிகழ்வுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.